பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு எந்த பொருளாக கூட இந்த பொருளை வச்சிங்க அப்படின்னா பன்மடங்காக திருப்பி தரும் ஒரு ரகசியத்தை பற்றி தான் உங்களை நான் எபிசோடாக போடுறேன். லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் பண்ணி வச்சிங்க. பெல் ஐக்கானை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. இது வந்து ஆத்துமாத்துமானுடைய உண்மை. இது ஆன்மீக ரீதியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மெடிசன், இது வந்து சித்த மெடிசன் சொல்கிறாங்க இல்லையா, இது இயற்கை மருத்துவம் அப்படின்னு மாதிரி இந்த மருந்தில் நிறைய பேர் வந்து சுபிட்சமாக இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் மெடிசன் சாப்பிட்டு நல்லா இருக்கிறாங்க. ரெண்டாவது பெராலிசிலிருந்து விடுதலையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மஞ்சள் காமாலிருந்து சின்ன சின்ன வியாதிகள், அந்த பெரிய வியாதி வந்து என்ன பண்ணால் இந்த கேன்சரு, பெராலிசிஸு, இந்த ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, இதை பற்றிலாம் ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஏன்னா இது எப்பவுமே கெத்தாக இருக்கணும், சத்தாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி தான் அந்த மூலிகையோட எஃபெக்ட்டு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து என்னென்னா, இப்போ சொல்ல போகிற விஷயம் சூப்பரான 1000 மடங்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இந்த பொருளை எந்த பொருளாக கூட சேர்த்து வச்சாலும் அது பன்மடங்காக திருப்பி தரும். நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பிட்டு ஒயிட்டு துணியை நல்லா மஞ்சளை தடவிட்டு அதில் 3 ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு முடிச்சு போட்டு நல்லா ஆத்துமாத்துமாவே. உங்களுக்கு என்ன குலதெய்வமுடைய வீட்டுக்கு வரலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? குலதெய்வம் வந்து ப்ராசஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? நல்லா வந்து கையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சு பாருங்கள். தெய்வீக ஆற்றல் நிரம்பி வருவதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். முன்ன இருந்ததுக்கும் இதை வச்சு பிறகு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் அந்த அளவுக்கு சூட்டபிள் ஆகும். சரி, தெய்வீக ஆற்றல் வந்துச்சு, நமக்கு பணம் தானே முக்கியம். பணத்துக்கு என்ன நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா, இதே பொருளை ஒரு பிட்டு ஒயிட் துணி, அதில் வந்து மஞ்சளை தடவிட்டு ஜாதிக்காய் எப்பவுமே வாங்கினோன்னே கடையிலேருந்து வாங்கினோன்னே அப்படியே வைக்காதீங்க. நல்லா வந்து தண்ணியில் அழைச்சிட்டு பன்னீரில் அழைச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், அந்த ஈரெல்லாம் காயட்டும். அப்புறமா அந்த 3 ஜாதிக்காய் வச்சுட்டு அப்புறம் அந்த அதை கூட பச்சை கற்பூரம்லாம் வச்சு ஆத்து மாத்துமா உங்கள் குல தெய்வத்தை உங்கள் இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டிட்டு அதை முடிச்சு போட்டுட்டு அழகாக வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தாட வச்சிங்கன்னா போதும்.
பீரோவில் வைக்கலாம், நீங்கள் பர்ஸில் வைக்கலாம், நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ. ஒரு சிலர்லாம் வந்து அலமாரிலே வச்சுருப்பாங்க, அங்கே கூட வைக்கலாம். இதனை வச்சு பாருங்கள், பன்மடங்காக திருப்பி தரும். சரிங்க, நகையாக கூட வச்சா வரும். நீங்கள் எந்த பொருள் தங்கத்தாக கூட வச்சாலும் வரும், வெள்ளியாக கூட வச்சாலும் பன்மடங்காக பெருக்கி தரக்கூடிய ஒரு ரகசியத்தை தான் இந்த வந்து ஜாதிக்காயினுடைய ரகசியம். இது உங்களுக்கு எளிமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஈஸியாக நாட்டு மருந்து கிடைக்கும். நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் ஒரே ஒரு வேலை என்னென்னா, இது வந்து Life Success Therapy ப்ரோக்ராம் எல்லாமே பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம், முயற்சி நீங்கள் தான் எடுக்கணும், அது சக்ஸஸ் ஆகும். இது பிரபஞ்சனுடைய ப்ராசஸ். அவசியம் வாழ்க்கையில் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க, ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறாங்க, துன்பம் துயரம் எல்லாத்துலேயும் வந்து ப்ராசஸ் ஆகுது. இதிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நாங்கள் ஒரு ப்ராசஸ் ஒன்று எடுக்கிறோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து பாருங்கள், உப்பு பரிகாரனாவே நீங்கள் வந்து எந்த ஒரு எபிசோடும் உப்பு வந்து டச் பண்ணாதெல்லாம் இருக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ வேலை செஞ்சுருக்குது. அது ஆண்டு அனுபவிச்சு மட்டும்தான் தெரியுமே ஐயா, சும்மாவே யூடியூப் பார்த்துட்டு தள்ளி வர்றவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து ரைட்டு ஏதோ ஒரு யூடியூப் அப்படி மாதிரி ஒரு சும்மா அப்படியே அப்படி பார்த்துட்டு ஆத்துமாத்துமாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட்டு வரும். சாமி விவேகானந்தர் சொல்ல, எழிமின் விழிமின் குறிசாரும் முறை அயராது உழைமின் அப்படின்னு சாமி சொன்னதுக்கு காரணம்னா, நீங்கள் தாங்க எல்லா விஷயத்துக்குமே காரணம். நான் உங்களை வந்து நான் வந்து தட்டி தான் எழுப்புறேன், வேறு ஒன்றுமே நான் பண்ணலை. நான் ஒன்றும் பெரிய வந்து ஒரு மேஜிக்லாம் எனக்கு தெரியாது. அன்றைய காலகட்டத்தில் பெரியவங்க என்னெல்லாம் ஆண்டு அனுபவிச்சாங்களோ, அவங்க என்ன விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணாங்களோ, இதை நீங்கள் இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் தான். இது வந்து நான் ஒரே ஒரு வாசத்தை சொல்லுவேன், தர்மத்தின் பிரகாரம், நீதி நேர்மையின் பிரகாரம் இது நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து எந்த பொருளும் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியே போடுறீங்களோ அந்த விஷயம் பன்மடங்காக வரும். ஒரு டெபாசிட் பணம் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த டெபாசிட் வட்டியோடு தான் வரும். அதுதான் பாவ புண்ணியமும். நீங்கள் நினைக்கிறீங்க நான் செய்யும் வேலை யாருக்கும் தெரியாது, நான் செய்ய வந்து இல்லீகல் யாருக்குமே தெரியாது அப்படின்னு, பிரபஞ்சம் உங்களை கண்காணிக்கிறது. இது ஆணித்தரமான வார்த்தை. நான் எதை சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் ஒரு சிலர் பொய்ன்றீங்க, அப்புறம் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் சும்மா அதெல்லாம் பார்த்துக்கலான்றீங்க. அதெல்லாம் வந்து என்னென்னா அதை நான் விட்டுட்டேன், அவ்வளோதான். சொல்லதானே முடியும், கேட்கிறவர்கள் பலனடையார்கள், அவ்வளோதான். தேடுங்கள் கண்டடைவீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு தேடுறீங்களோ, எந்த அளவுக்கு வேண்டுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ, எந்த அளவுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுறீங்களோ, சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிருப்பீங்க. அவசியம் திருப்பி நான் சொல்கிறேன், Life Success Therapy ப்ரோக்ராம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க.
ஏன் நான் இந்த வார்த்தை நான் சொல்கிறேன்னா, உண்மையிலே இங்கே வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. எல்லாமே பணம் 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 அப்படின்னு மாதிரி. நீங்களும் பணத்தை தான் தேடுறோம். அந்த தேடுவது ஈஸியாக கிடைக்கணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு வழியை காட்டுறதுல வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராசஸ் ஆகணும் இல்லையா? அதனால தான் மூணே மூணு பொருள். மஞ்சள் துணி அப்படின்னா அதை ஒயிட் துணியை எடுத்துகிட்டு தண்ணியில் அழைச்சிட்டு மஞ்சள் தடவிட்டு உணர்த்திடுங்க, அது மஞ்சள் துணி ஆகிடும். மூணே மூணு ஜாதிக்காய், அதில் பச்சை கற்பூரம் போட்டுட்டு நல்லா முடிச்சு போட்டுங்க. போட்டு நல்லா கையில் வைங்க. ஏன்னா உங்கள் கையிலேயே எல்லாவுடைய சக்தி இருக்குது. சிவனும் சக்தியும் சேர்ந்த உடம்பு தான் அது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தூணில் இருக்கிறார் துரும்பில் இருக்கிறார். ஏன் உங்கள் உடல் இல்லையா? உங்கள் உயிரில் இல்லையா? உங்களுடைய ஆற்றல் இல்லையா? எல்லாமே பிரபஞ்ச ரகசியமே இதுதான். ஆண்டனா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பும் உங்களை அப்படியே பஞ்சபூத சக்தியால் பிணைக்கப்படுகிறது. அதனால் இதை ஆண்டு அனுபவிச்சவங்க மட்டும்தான் தெரியும். நீங்கள் இந்த பொருளை எது மஞ்சள் துணி, அதில் 3 வந்து ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் வச்சுட்டு வேண்டிட்டு உங்கள் பூஜை அறையில் வைத்தால் தெய்வீக ஆற்றல் நிரம்பி வரும். உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் தெய்வீக ஆற்றல் அவ்வளோ சக்தி கிடைக்கும். நீங்களே பாவாரம் பண்ணுவீங்க. அந்த தெய்வீக ஆற்றல் உங்கள் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரி செய்யப்படும். அது வந்து அது கந்திஷ்டியாக இருக்கலாம், இல்லை வந்து கிரகத்தினுடைய கோளாறால் நீங்கள் கஷ்டப்படலாம். அது நோயிலிருந்து பிரச்சனை, கடனிலிருந்து பிரச்சனை, வேதனை, துன்பம், மனைவி கணவனுடைய பிரச்சனை, மகன் மகளுடைய பிரச்சனை, பிரச்சனை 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 எல்லாம் இந்த வீட்டில் தானே ப்ராசஸ். இதை சரி செய்யும் ஒன்று, அதை விட்டுருங்க. பண பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா எதுவுமே இல்லை, இதே தான். ஒரே ஒரு மஞ்சள் துணி, அதில் 3 ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடுங்க. முடிச்சு போட்டு ஆத்துமாத்தமாக வேண்டுங்க. பன்மடங்காக திருப்பி தந்ததற்காக நன்றி இறைவா. அவ்வளோதான். நன்றி சொன்னாவே வந்து சேருங்க. நன்றின்னு என்ன சொல்கிறதுக்கே நம்ம வந்து பால் மாறும். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். அவ்வளோதான் ப்ராசஸே. அதனால் அந்த வேண்டிய பொருளை உங்கள் பீரோவில் நீங்கள் எங்கே உங்களுக்கு பணம் வசதியாக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வைங்க. பணத்தை பன்மடங்காக்குதா? தெய்வீக ஆற்றல் வந்துச்சா? ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் நகை எனக்கு சேரவே இல்லை, எனக்கு தேவையான வந்து பொருள் எனக்கு சேர வரவே இல்லை அப்படின்னா அதை வச்சு நகையை கூட வைங்க, அது பன்மடங்காக திருப்பி வரும். திருப்பி வருவதற்கான வழியை இது காண்பிக்கும். அவ்வளோதான். இது வந்து தெய்வீக ஏன்னா வந்து எல்லாம் ஒரு ஈர்ப்பு சக்தி தான், பயங்கரமாக வேலை செய்யுது. நிறைய பேருக்கு நான் பரிகாரம்னு இப்போ ஃபாலோ பண்ணால் நிறைய மெத்தடில் ஃபாலோ பண்ணி அனுப்புகிறேன். நீங்களே எடுங்க. ஏன்னா நவகிரகத்தையும் ஆட்கொள்ள வேண்டும். நவகிரகத்தையும் சரி செய்தால் நம்ம கிரகம் சரியாகும். ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சாயலால் தான் நம்ம எல்லாமே ப்ராசஸ் ஆகுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கிரகம் ப்ராசஸ் ஆகுது. சூரியன் குருவாக இருக்குது, லக்கினத்தில் ராகு கேதுவாக இருக்குது, சந்திரனாக இருக்குது, செவ்வாவாக இருக்குது, புதனாக இருக்குது. எல்லாவுடைய கிரகத்தினுடைய ஒரு ப்ராசஸ் தான் நம்முடைய வாழ்க்கையே. அந்த கிரகம் கெட்டு போனால், அந்த கிரகம் உச்சமானால், அந்த கிரகம் நீச்சமானால் நம்ம வாழ்க்கை வேறு விதமாக மாறுது. இதை சரி செய்யறதுக்காக தான் சின்ன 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 பரிகாரம். நீங்கள் என்ன பண்ணுவீங்களே தெரியாது. நீங்கள் ஆத்துமாத்தமாக வேண்டாம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஒரே ஒரு கான்செப்ட், உப்பு எடுத்து வேண்டுங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. யூடியூப்பில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலும் உப்பு சப்ஜெக்ட்டு, யார் பார்த்தாலும் வந்து பச்சை கற்பூரம் சப்ஜெக்ட்டு, யார் பார்த்தாலும் வந்து மிளகு சப்ஜெக்ட்டு, யார் பார்த்தாலும் வந்து எலுமிச்சம்பழம் சப்ஜெக்ட்டு, யார் பார்த்தாலும் வந்து தர்பை சப்ஜெக்ட்டு, யார் பார்த்தாலும் முருகனுடைய வேல் சப்ஜெக்ட்டு, யார் பார்த்தாலும் கரிகாலியுடைய சப்ஜெக்ட்டு பார்த்தா எக்கச்சக்கமான வந்து என்னென்னா யாரெல்லாம் என்னென்னா இது பண்ணாலும் ரீச் ஆகுது, உடனுக்குடனே வெளியாகின்னு இருக்குது. நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நான் நம்புகிறேன். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நீ நிறைய பேருடைய வாழ்க்கையை நம்ம மாற்றுவதற்காக நான் ஒரு அருக்கம்பில் மாதிரி தான் நம்மளாம் சேர்ந்து தான் செய்ய போகிறோம் இந்த செயல். நான் வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் மற்ற ஷேர் பண்ணால் போதும். இதுவே நம்முடைய தர்மம். அதனால் கவலையை விடுங்க. உங்களால் ஒரே ஒரு விஷயம் கூட சாதிக்க முடியாது. எல்லாம் பிரபஞ்சத்துடைய ரகசியம், கடவுளுடைய ப்ராசஸ். உங்களுக்கும் கடவுளுக்கும் ஒரு இணைப்பு இருந்தால் மட்டுமே நீங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். அவ்வளோதான். அதுக்கு தான் இது பரிகாரம் சொல்ல, உங்களை வந்து வாழ்வாதாரத்திற்கு ஒரு வழிகாட்டி தான் அப்படின்னு சொல்லுவோம். நான் ஒரு அருக்கம்பில்லுடைய ஜூஸ் வந்து மேலே அபிஷேகம், இப்போ சாமிக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறாங்க அதே போல் நீங்கள் மற்ற வேணும். இதுக்கு நிறைய எர்பிலே இருக்குது. ஒரு ஒரு மூலிகையும் ஒரு ஒரு வேலை செய்யும். பால் ஊற்றுனா ஒரு வேலை செய்யும், தேன் ஊற்றுனா ஒரு வேலை செய்யும், தயிர் ஊற்றுனா ஒரு வேலை செய்யும், பச்சரிசி மாவு போட்டால் ஒரு வேலை செய்யும், வெற்றி வேர் போட்டால் ஒரு வேலை செய்யும், துளசி, வேப்பிலை, வில்வம், அருக்கம்பில்லு, அரச இலை, ஆலம் இலை, நிறைய அப்படியே மூலிகை ஆகிட்டு போயின்னே இருக்கலாம். இது எல்லாமே நீங்கள் உங்களை உட்கார வச்சு ஃபாலோ பண்ணாங்கன்னாவே நீங்கள் வந்து கடவுளாக மாறி போடுவீங்க. அப்படின்னா நீங்கள் உடனே வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு மாதிரி யாரையும் ஏமாற்ற தேவையில்லை. உங்களை நீங்கள் புதுப்பிச்சா போதும். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் வழிகாட்டினா போதும். உங்களுக்கு வழி திறந்தால் போதும் அப்படின்னு மாதிரி இது ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட்டு. அந்த சப்ஜெக்டை அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். அவசியம் இந்த எபிசோடு நம்ம என்னென்னா ஒரு ஈஸியான ஒரு பொருள், ஈஸியான ட்ரிப்ஸ். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆவீர்கள் என்று இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிக்கணும், வழி நடத்தணும், பயிற்சி முயற்சி சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி வேண்டி முடிக்கிறேன். அறிவும் தத்தத். நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும்.